ஆமா,
போன ஜென்மத்துல இருந்த அந்த ராசி கட்டத்தை இப்ப நான் வந்து கடகராசியில பிறந்துட்டேன்னா மனசு மாறிடுச்சு, நான் ரிஷபராசின்னு சொல்ல முடியுமானா முடியாது.
மாத்த முடியாது.
நான் இந்த அப்பா அம்மாவுக்கு பிறக்கலன்னு சொல்ல முடியாது. அப்ப விதியில மாற்றக்கூடிய விஷயம்னு ஒண்ணு இருக்கு, மாற்ற முடியாத விஷயங்கள்னு ஒண்ணு இருக்கு. சனியை வந்து செவ்வாய் பார்க்க கூடாது. அதே போல சனி பகவானை கேது பகவான் பார்க்க கூடாது. சனி பகவானை ராகு பகவான் பார்க்க கூடாது.
பார்வை மட்டும்தானா, சேர்க்கையுமா?
சேர்க்கையும் சரி, பார்வையும் சரி. இன்னைக்கு எனக்கு aanmeegam பிடிச்சதுனாலதான் இன்னைக்கு ஜோதிடத்தை நான் இவ்வளவு பேசுறேன். என்ன போயிட்டு சினிமால நடிங்கன்னா அது என்னால முடியுமா? என் கிரகத்துல அது தொடர்பு இல்லை, அதனால என்னால அது முடியாது. அப்ப என்னன்னா இந்த இடத்துல நீங்க எதை அடிப்படையா புரிஞ்சுக்கணும்னா, முதல்ல இருவேளை குளியல், சந்திரன் பலப்பட. இதை தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா புண்ணிய நதி குளியல்னு சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல விதி கெட்டு இருக்குன்னா நீங்க உங்களை, உங்க உடம்பையும் உங்க மனசையும் நேர்மறையான நிலையில், உடம்பு உணவு இதை ரெண்டையுமே நீங்க கரெக்டா எடுத்துக்கிட்டீங்கனாலே.
சார் வணக்கம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாய நமஹா. வணக்கம்மா.
முதல்ல எங்களுடைய கேள்வி அப்படின்னா, விதியை மாத்த முடியாதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா உங்களுடைய பதிவுகள் எல்லாமே விதியை மாற்ற முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரு பாசிட்டிவா தான் நீங்க கொண்டு போறீங்க. எளிமையா இருக்கு. இதற்கான விளக்கம் வேணும் எனக்கு. மாற்றலாம் அப்படின்னா எப்படி மாற்றலாம்?
பொதுவா நம்மளுடைய முன்னோர்களுடைய கூற்றுல நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம்னா மூணு பிரிவுகள் இருக்கிறது. விதி, மதி, கதி. இந்த மூன்று வார்த்தைகளுக்குமே மூன்று கிரகங்கள் வந்து முதலாளிகளாக இருக்கிறார்கள். இப்ப விதி அப்படின்னா அதோடைய குணத்திற்குரிய நவகிரகம் யாருன்னா சனி பகவான். ஒரு மனிதனுடைய விதியை எந்த கிரகத்தை வச்சு அறிய முடியும்னா சனி பகவானை வைத்து அறிய முடியும்.
அறிய முடியும்.
அதே போல ஒருவருடைய மதி திறனை யாரை வைத்து அறிய முடியும்னா ஜாதகத்துல சந்திரனுடைய பலத்தை வைத்து நம்மளால கட்டாயமா என்ன பண்ணியும்னா அறிய முடியும்.
ம்
கதி அப்படின்னா யாருன்னா நம்மளுடைய இறந்த கால முன்னோர்கள். கதி அப்படின்னா அதற்கு பெயர் கதிரவன். நம்ம தொப்புள் கொடி எங்கிருந்து ஆரம்பிச்சது, எந்த இடத்துல பிறந்தோம், நம்ம அப்பா அம்மா எப்படி அப்படின்றத சொல்றது யாருன்னா இந்த இடத்துல கதிரவன்.
ம் ம் ம்
கதிரவனை தான் நம்ம என்ன சொல்றோம்னா பித்ருக்காரகன் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றோம். ஏன்னா அப்பாவால தானே நம்ம உருவானோம்.
கண்டிப்பா.
உருவம் கொடுத்தது அம்மானாலும் உயிர் கொடுத்தது யாரு?
அப்பா.
அப்பா தான். அப்போ இந்த உயிர் தான் கர்மாவை என்ன பண்ணுதுன்னா சுமந்து வருது. அந்த கர்மா படிதான் இந்த உடம்பு அனுபவிக்கக்கூடிய நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதை உடம்பு தான் என்ன பண்ணுது, முடிவு செய்யுது. இப்ப இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு விதி தவறாக இருந்தாலும் அத மதிய திடப்படுத்துறதன் மூலம் நம்மளால என்ன பண்ணிக்க முடியும்னா வெற்றி கொள்ள முடியும். விதி எப்படி வேணாலும் இருக்கட்டும், நமக்கு மதி அப்படின்றது சரியா வேலை செய்யணும். பொதுவா மதி அப்படின்னா என்னன்னா உடல். மதினா என்ன? உடல்.
உடல். ம்
சந்திரன் வந்து நம்மளோட உடம்புல ரெண்டு இடத்துல இருக்காரு. உடம்புன்றது சந்திரன், மனம் என்பது சந்திரன், நம்ம வாயில இருக்கக்கூடிய உமிழ்நீர் வாய் என்பது சந்திரன்.
ம் ம்
இது மூணுமே சந்திரன் தான்.
ஓகே.
அப்ப என்னன்னா இந்த இடத்துல பரிகாரம் என்பது இருக்கு இல்லையா?
ம்
விதியை மாத்திரத்துக்கு நம்ம கையில எடுக்கக்கூடிய ஆயுதங்கள் தான் பரிகாரம், இறை வழிபாடு எல்லாமே. இது எல்லாம் எதற்காக அப்படின்னா, ஒருவனுக்கு வந்து விதி தவறாக இருக்கும் பொழுது அவனுடைய மதி சரியாக வேலை செய்யாது. எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, இதை நினைச்சா இது நடக்கும் நம்ம பண்றோமே, ஆனா தோல்வி அடையுதே அப்படின்ற ஒரு தாட் இருக்கும் தெரியுமா?
ம் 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 கண்டிப்பா.
அதை வந்து தெளிவடைய வைக்கணும் அப்படின்னாலே அவனுக்கு இறை வழிபாடும் தெளிந்த பெரியோர்களுடைய ஞானமும் அவனுக்கு நிறைய தேவைப்படுது.
ம்
அப்ப மனசு சரியில்லாத போது அவர்கிட்ட எவ்வளவு உபதேசம் பண்ணாலும் அது எடுக்குமா?
எடுக்காது.
ஆனா ஒரு மனம் வெற்றி அடையணும் அப்படின்ற தெளிவு மட்டும் இருந்து அவருக்கு உபதேசம் செய்தா அந்த மனம் எல்லாத்தையும் கிரகிக்குமா, கிரகிக்காதா?
நிச்சயமா எடுக்கும்.
அப்போ தான் செய்யக்கூடிய செயல், தான் விதியை மாத்தணும்னு நினைக்கக்கூடிய முயற்சிக்கு முதல்ல ஒரு ஜாதகன் எதை தயார்படுத்தணும்னா மனதை மட்டும்தான். அப்ப விதி என்பது என்னன்னா இறந்த காலம் இல்லையா? இறந்த காலம் தானே.
ஆமா
இப்ப போன ஜென்மத்துல என்ன பண்ணினோமோ அதனுடைய கொடுப்பினையை தான் நம்ம என்ன பண்றோம்னா இந்த பிறப்புல அனுபவிக்கிறோம். அப்போ விதியை இப்ப மாத்த முடியாது என்பது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். போன ஜென்மத்துல இருந்த அந்த ராசி கட்டத்தை இப்ப நான் வந்து கடகராசியில பிறந்துட்டேன்னா மனசு மாறிடுச்சு, நான் ரிஷபராசின்னு சொல்ல முடியுமானா முடியாது.
ஆமா, மாத்த முடியும். ஆமா,
நான் இந்த அப்பா அம்மாவுக்கு பிறக்கலன்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா.
அப்ப விதியில மாற்றக்கூடிய விஷயம்னு ஒண்ணு இருக்கு, மாற்ற முடியாத விஷயங்கள்னு ஒண்ணு இருக்கு. மாற்ற முடியாத விஷயம் என்னன்னா ஜாதக கட்டத்தை மாத்த முடியாது, அப்பா அம்மாவை மாத்த முடியாது, முன்னூல் வினைகளை மாத்த முடியாது. ஆனால் நாம் என்ன முடிச்சுகள் எல்லாம் போட்டிருக்கிறோம், போன ஜென்மத்துல என்ன தவறுகள் எல்லாம் செய்திருக்கிறோம் என்பதை நாம சனியின் மூலம் தெரிஞ்சுக்கிறோம்.
ஓகே.
அதை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு நாம என்ன பண்றோம்னா அதற்கான ஆயுதத்தை மனம், உடல் இதன் இரண்டு வழியில தான் நம்ம என்ன பண்ணியாகணும்னா தயார்படுத்தி ஆகணும்.
ம்
அப்போ இந்த இடத்துல ஒரு வழிபாட்டுல எது அதிகமா லகிக்க ஆரம்பிக்கிறதுனா மனமும் உடம்பும் தான் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த குறியீடு உடம்புல போடுங்க, இந்த மோதிரம் உடம்புல போடுங்க, இத்தனை மணிக்கு குளிங்க, இத்தனை மணிக்கு இதை படிங்க, நான் சொன்ன சந்திரனுக்குட்பட்ட எல்லா அவயங்களும் கரெக்டா அங்க வேலை செய்யுதா?
ம் ம் நிச்சயமாக.
அப்ப இந்த இடத்துல என்னன்னா பரினாலும் சந்திரன் தான்.
ம்
பரிகாரம் அப்படின்னா என்னன்னா சந்திரனை சுபப்படுத்துவது இன்னும் பொருள். இப்ப சந்திரன் சுபமா இருந்தா என்ன நடக்கும்னா அவருக்கு குருவினுடைய அருள் கிடைக்கும். ஒரு பரிகாரத்தை வந்து வெற்றியடை வைக்கிறதே குரு பகவான் தான். சந்திரன் என்பது கடகராசி உன்னுடைய அதிபதி, அந்த வீட்டுலதான் குரு உச்சம் அடைகிறார்.
ஆமா,
அப்போ நமக்கு லைஃப்ல அடுத்த கட்ட நகர்வுன்னு வேணும்னா குரு பார்வை வேணும். அப்ப குரு பார்வை நம்ம லைஃப்ல கிடைச்சாதான் நம்ம அதிர்ஷ்ட வாழ்க்கையும் சுகபோக வாழ்க்கையும் அனுபவிக்க முடியணும். அப்ப அதுக்கு முதல்ல நம்ம எதை தயார்படுத்தணும்னா மதியை தான் தயார்படுத்தணும்.
மனதை தயார்படுத்தணும்.
அப்போ இந்த மனதை தயார்படுத்தக்கூடிய வழிதான் alaya vazhipadu, நல்ல சொல் கேட்டல், நேர்மறையான வார்த்தை கேட்டல், இது எல்லாமே மதியை தயார்படுத்தக்கூடிய விஷயம். இப்ப மருத்துவத்திலேயே பலகீனம் அடைஞ்சவருக்கு நல்ல வார்த்தை பேசி தயார்படுத்தலான்னு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது தானே.
நிறைய.
நல்ல வார்த்தைகள் தான் ஒரு மனிதனுடைய விதியை தீர்மானிக்கணும். எல்லா நாடுகளுமே வழிபாட்டில் வேறுபட்டு இருந்தாலும் நேர்மறையான வார்த்தைகளுக்கு என்னைக்குமே sakthi இருக்குன்னு எல்லா நாடுகளுமே அறிவியல் பூர்வமா ஒத்துக்கொண்டது தானே.
ஆமா ஆமா.
அப்போ நம்ம லைஃப்ல விதியை வந்து வெல்லணும்னா மனோபலம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அந்த மனோபலத்தை வெளிப்படுத்துறது தான் நம்ம உடம்பு. இப்ப இந்த இடத்துல என்னன்னா, விதி இப்படி ஆகிடுத்தே அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, பயப்பட கூடாது.
கூடாது. ம்
அப்ப விதியை மாத்துறதுக்குன்னு நம்ம கிட்ட இருக்கிற பெரிய ரெண்டு கருவி நம்ம உடம்பு, நம்ம பேசக்கூடிய வார்த்தை, நம்மளுடைய மனசு, இதை நம்ம தெளிவுபடுத்தணும்.
ம்
அப்ப அந்த தெளிவை ஒரு மனிதனுடைய உடலே தரும்னா தரும். நீங்க நல்ல ஆடை அணிந்திருக்கிறீங்கன்னா உங்க மனசு தெளிவா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
உங்க முகத்தை நீங்க ரொம்ப நல்லா வச்சிருக்கீங்கன்னா உங்க மனசு ரொம்ப தெளிவா இருக்குன்னு அர்த்தம். அதே போல நீங்க நல்ல வார்த்தைகளை பேசுறீங்கன்னா உங்க மனது தெளிவா இருக்குன்னு அர்த்தம். நீங்க எதிரிகளை பற்றி பயப்படலைன்னா உங்க மனம் தெளிவா இருக்குன்றது அர்த்தம். அப்ப என்னன்னா, நீங்க சொல்றது எல்லாம் சரிதான், ஆனா அதை எப்படி கொண்டுட்டு வர்றது அப்படின்றதுலதான் பிரச்சனை.
நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் ஏன்னா, நீங்க சொல்லும் பொழுது அந்த பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகுது, நம்ம பண்ணணும் சாதிக்கணுங்கிற உணர்வு வருது.
ஆஹ்
ஆனா அதை எப்படி ப்ரொசீட் பண்றது, எப்படி ஜெயிக்கிறதுங்கிற வழிதான் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு.
ஆஹ் கட்டாயமா. அப்ப என்னன்னா, முதல்ல ஒரு ஜோதிடத்துல நம்ம எதை பார்க்கணும்னா ஒருவருடைய விதி. இப்ப நிறைய பேர் சும்மாவே இருக்காங்க, அவங்களுக்கு பணம் வர்றது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது அவருடைய விதியின் கொடுப்பினை.
ம். இருக்கு நிச்சயம்.
போன ஜென்மத்துல நம்ம நல்லது செஞ்சிருக்கிறோம்னா அது வந்து ஒரு பேங்க் டெபாசிட் மாதிரி. இந்த ஜென்மத்துல நம்ம வட்டி எடுத்து நிறைய என்ன பண்ணிக்கலாம், செலவு பண்ணிக்கலாம். போன ஜென்மத்துல நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கோம்னா நம்ம அப்பா நல்ல சொத்து சேர்த்து வச்சிருப்பார், நம்ம பாட்டன் நமக்கு நல்ல சொத்து கொடுத்திருப்பார், வரக்கூடிய எல்லாமே நமக்கு சிறப்பா அமையும். அவர் எதுவுமே பண்ண வேண்டாம், அதுல இருந்து எடுத்துப்பார். ஆனா ஒரு ஜாதகத்தில் விதி கெட்டிருக்கிறது அப்படின்னா எதை வச்சு நம்ம எடுப்போம்னா சனி பகவானோடு செவ்வாயினுடைய தொடர்பு.
ம். சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கிறது.
சனியை வந்து செவ்வாய் பார்க்க கூடாது.
ம்.
அதே போல சனி பகவானை கேது பகவான் பார்க்க கூடாது.
ம்.
சனி பகவானை ராகு பகவான் பார்க்க கூடாது.
பார்வை மட்டும்தானா, சேர்க்கையுமா?
சேர்க்கையும் சரி பார்வையும் சரி.
ஓகே.
அப்ப என்னன்னா, இந்த விதி என்ற கிரகம் தான் நமக்கு வந்து எல்லாத்தையுமே தபால்காரன் போல சனி பகவான் தான் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறார்.
ம்.
இப்ப ராகுவுடைய குணம் மரணம், விபத்து.
ம்.
செவ்வாயுடைய குணம் எதிரி, கேதுவுடைய குணம் சந்நியாசம், பற்றற்ற தன்மை.
ம்.
இப்போ இதுவே விதியில இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன முயற்சி எப்படி சுத்தினாலும் இந்த கிரகத்துடைய தொடர்பு தான் அவங்கள சுத்தி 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 வந்து அடிக்கும்.
ம்.
இப்ப இந்த கிரக இணைவுல ஒரு ஜாதகத்துல இருக்கும் பொழுது அவருக்கு குருவினுடைய பார்வை வந்து ரொம்ப கம்மின்னு அர்த்தம். குரு பகவான் இந்த கிரக இணைவின் பொழுது வலு குன்றி இருப்பார்.
ஓகே.
அப்ப என்ன ஆகும்னா, அவர்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு அவங்களுக்கு போதிய அளவில் பலன் தராது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
தெளிவா இருக்கு.
அப்போ இந்த இடத்துல விதி பயனை நம்ம செய்யணும் ஒரு விஷயத்த முயற்சிக்கும் பொழுதுதான் கோவிலுக்கு போறப்ப வேற எதிர்மறையான நியூஸ் வரும். யாருக்கு? ராகு பகவான் தொடர்பு இருக்கவங்களுக்கு.
ம். ஓகே.
வீட்டுல விளக்கேத்தி வழிபடலான்னு ஆரம்பிக்கும் பொழுதுதான் வீட்டுல உள்ளவங்க எல்லாம் எதிர்மறையா சண்டை போடுவாங்க.
ம்.
அதே போல செவ்வாய் சனி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நம்ம எதை தொட்ட ஆரம்பிச்சாலும் வீட்டுல வந்து அடி தட்டி தான் நடக்கும், வேற எதுவுமே நடக்காது. சனி சந்திரன் அப்படின்னு இருந்துச்சுன்னா பயணத்தை தவிர அலைச்சலை தவிர அவருடைய உடம்புக்கு ஓய்வு என்பதே இருக்காது. சனி கேதுன்னு இருந்துச்சுன்னா வாழ்க்கையில எல்லாத்தையுமே பார்த்து பொய்ன்னு நம்பி உடம்பு வந்து எதுலையுமே பற்று போகாது. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, என்ன கிரக சேர்க்கை இருந்தாலும் இந்த உடம்பும் மனசும் மட்டும்தானே அதுக்கு வேதனைப்படுது.
ஆமாம்.
இந்த உடம்பும் மனசும் நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தானே நம்ம வழிபாடு பண்றோம்.
நிச்சயமா.
அப்போ இந்த விதியில அது இருக்கா இது இருக்கான்றதெல்லாம் நம்ம பார்க்காம நேரடியா சந்திரன் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் என்பதை அதை நம்ம கரெக்டா புடிச்சுக்கணும். அப்ப அதை எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, முதல்ல சந்திரன் பலமாக இருப்பதற்கு ரெண்டு விஷயம் ஒரு மனிதன் தொடர்ந்து பண்ணணும்.
ம்.
இரண்டு வேளை குளிக்கணும். முதல் விஷயம் என்ன? இரண்டு வேளை குளிக்கணும்.
2 வேளை குளிக்கணும். ம்.
இப்ப இந்த தீய கிரக இணைவுகள் இருக்கு இல்லையா, இவங்க உடம்பு எப்போதுமே அசுத்தத்தன்மையில தான் இருக்கும்.
ம்.
அவங்க வந்து குளிக்கிறதுக்கோ, தன் உடலை அழகுபடுத்திக்கிறதுக்கோ, நல்ல ஆடைகளை அணிவதற்கோ, நல்ல வாசனாதி திரவியங்கள் பூசிக்கொள்வதற்கோ, நல்ல உணவுகளை உண்பதற்கோ அவங்க உடம்பு ஒத்துழைக்காது. இதை எல்லாமே நாம வந்து ஒத்துழைக்க வைக்கணும். இப்போ ஒரு உணவின் மூலம் ஒரு உடல்ல மாற்றத்தை கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா, முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா முடியும்.
இப்போ ஒருத்தர் அழகு இல்லைன்னும் பொழுது இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா உன் ஸ்கின் க்ளோ ஆகுன்றது உணவின் மூலம் நம்மளால மாற்ற முடியுது இல்லையா?
கண்டிப்பாக மாற்ற முடியும்.
அதே போல வந்து ஒருத்தர் நேர்மறையாக பேசும் பொழுது, நேர்மறையாக பாடும் பொழுது அவருடைய உடல்ல ஒரு புத்துணர்ச்சி நடக்குது இல்லையா? அப்ப என்னன்னா, இது அனைத்தையுமே குறிப்பவர் யார் என்றால் சந்திர பகவான் தான்.
கண்டிப்பாக.
அப்போ உங்களுடைய மனதை நீங்கள் எந்த இடத்தில் அதிகமாக லகித்து வைத்திருக்கணும்னா, எந்த இடம் நிறைவான இடம், எது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கா பிடிக்கணும். யார் பேச்சுமே நீங்க கேட்கக்கூடாது. உங்களுக்கு சாமி கும்பிடுறது பிடிக்கல, படம் பார்க்கறது மட்டும்தான் பிடிக்குதுன்னா நீங்க அதை மட்டும்தான் பண்ணணும்.
ம். ம்.
அதுல இருந்து நீங்க ஒரு பெரிய ஆளா வருவீங்க. ஏன்னா எது ஒருத்தருக்கு பிடிக்குதோ அதுதான் ஒரு தொழில் கர்மா. இன்னைக்கு எனக்கு aanmeegam பிடிச்சதுனாலதான் இன்னைக்கு ஜோதிடத்தை நான் இவ்வளவு பேசுறேன்.
நிச்சயம்.
என்ன போயிட்டு சினிமால நடிங்கன்னா அது என்னால முடியுமா? என் கிரகத்துல அது தொடர்பு இல்லை, அதனால என்னால அது முடியாது.
ம். ம்.
அப்ப என்னன்னா, இந்த இடத்துல நீங்க எதை அடிப்படையா புரிஞ்சுக்கணும்னா, முதல்ல இருவேளை குளியல் ஃபர்ஸ்ட் முக்கியம். சந்திரன் பலப்பட. இதை தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா புண்ணிய நதி குளியல்னு சொல்லுவாங்க. நீங்க எங்க வேணாலும் போங்க, பரிகாரத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு விஷயம் நடக்கும். அது என்னன்னா, கங்கையில முழுகு, காவிரியில முழுகு, குளத்துல முழுகு.
காவேரியில. ம்.
இதனுடைய அர்த்தம் என்னன்னா, போன ஜென்மத்துல நீ பாவம் செஞ்சுட்ட, அதனால உன்னுடைய உடல் நிறைய அசுத்தங்களை உள்வாங்கி இருக்குது, உன்னுடைய உடம்பு மனசு நீ நினைக்கிறதெல்லாம் அடையிறதுக்கு மறுக்குது, அதனால அதை புனிதப்படுத்தக்கூடிய நதிகள்ல நீ இறங்கிட்டன்னா நீ என்ன கேட்கிறியோ அது உனக்கு தரும் அப்படின்ற நம்பிக்கையில வரையறுக்கப்பட்டதுதான் சேது என்று சொல்லக்கூடிய கடல், அதுதான் ராமேஸ்வரம்.
பண்ண முடியாது. ஆமாம்.
புரியுதுங்களா? அதே போல காவேரி என்று சொல்லக்கூடிய திருச்சி, அதுதான் ஸ்ரீரங்கம்.
ஆமா.
புரியுதுங்களா? அதே போல கங்கை என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிற சிவபெருமான், அன்னபூரணி எல்லாமே இருக்காங்களா இல்லையா?
எல்லாம்.
அப்போ ஒரு நீர் ஒரு மனிதனுடைய விதியை மாற்றும் அப்படின்னா இந்த இடத்துல அவனுடைய மனதை மாற்றுவதுதான் இதனுடைய முதல் கட்ட வேலையே. அப்போ ஒரு மனிதன் கண்டிப்பா இருவேளை குளிக்கிறதே இப்ப தப்பு பண்றாங்க.
ம்.
அதுல நிதான குளியல் என்பது ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ ஒரு குளத்துல போய் ஒருத்தர் இறங்கி குளிக்கிறாருன்னா அவருடைய உடல் முழுவதும் நனையும், அந்த நீருக்கு இணையான மனமாற்றம் இருக்கும்.
கண்டிப்பாக.
இங்க நம்ம குளிக்கிறப்ப அது நடக்குதா?
தலை கூட நிறைய பேருக்கு நனைய மாட்டேங்குது, அவசரமா வெளியே வந்து.
நனைய மாட்டேங்கிறது. அப்ப அந்த இடத்துல அவருடைய உடம்புல என்ன ஆகுதுன்னா சந்திரன் வலு குன்றுகிறது.
ஓகே.
இரண்டாவது விஷயம் நிதானமான சாப்பாடு, சாத்வீகமான உணவு. அதுல குறிப்பா அதிக காரம் இல்லாத, அதிக புளிப்பில்லாத உணவு தான் சந்திரனை குறிக்கும்.
ம்.
அப்ப இந்த இடத்துல என்னன்னா உணவுகளை வந்து நிதானமா சாப்பிடணும், அதிக புளிப்பு இல்லாம சாப்பிடணும். யாரு நான் சொல்றதெல்லாம் விதி குன்றியவர்கள்.
ஓகே.
புளிப்பு இல்லாம சாப்பிடணும், காரம் இல்லாம சாப்பிடணும். இது எல்லாம் அவன் நிதானமா எடுத்துக்கணும், சுவைத்து எடுத்துக்கணும், அந்த சுவையை உணரணும். இப்படி உணரும் பொழுது அவர்களுக்கு மதி நல்லா இருக்கிறதுன்றது அர்த்தம். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், மதிக்கும் வாழ்க்கைக்குமே ஒரு தொடர்பு இருக்குமா? இப்போ நம்மளுடைய வெளிநாட்டுல எல்லாம் இப்போ ஒரு கணவன் மனைவி பிரச்சனைனா நம்ம எல்லாம் ஜாதகத்தை தூக்கிட்டு வரோம். அவங்க எங்க போவாங்கன்னா கவுன்சிலிங்க்கு போவாங்க.
ஆமா. ஆமா.
அந்த இடத்துல ஒரு கணவன் மனைவியோடைய தொடர்பு, தாம்பத்தியம் எல்லாமே மனம் சம்பந்தப்பட்டதுன்னு அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அப்போ ஒரு விதியை நம்ம இயக்கணும்னா மனோபலத்தாலேயே கட்டாயமா என்ன பண்ண முடியும்னா இயக்க முடியும். ஒருத்தர் அதிக மனோபலம் மிக்கவர்னா அவர் எப்படி இருப்பார்னா தன்னுடைய மேனிய ரொம்ப அழகா பராமரிப்பார், உடம்ப அப்படியே தங்கம் போல பார்த்துப்பார். அந்த சாப்பிடுறது, தூங்குறது, குளிக்கிறது, வழிபாடு செய்யறது, இதுல எதிலையுமே அவருடைய நிதானத்தன்மை மாறவே மாறாது. அவர் எப்ப கோவப்படுறாரு, எப்ப விரக்தியா பேசுறாரு, இதெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. அப்ப விதி வலியதாக இருக்கும் பொழுது அவர்களுடைய குணம் அதிக கோபத்தை கொடுக்கும், அதிக விரக்தியை கொடுக்கும், அதிக இழப்புகளை கொடுக்கும், அதிகப்படியான துன்பங்களால் நமக்கு வந்து மிகப்பெரிய வார்த்தைகள்ல கஷ்டத்தை கொடுக்கும். ஆனா தன்னை இவ்வாறெல்லாம் பராமரித்துக் கொள்ளும் பொழுது, தன்னுடைய உடம்பையும் மனசையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அங்கிருந்து இறைவனுடைய சரணாகதி தத்துவத்தை எடுத்துக்கும் போது அவர் மதியால் விதியை கட்டாயமா வெல்ல முடியும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதுலயும் செஞ்சு சரி இல்லைன்னா தான் நாம கதியை பார்க்கணும்.
ம். ம்.
கதினா என்னன்னா சூரியன்.
சூரியன்.
சூரியன்னா என்னன்னா அப்பா என்ன பாவம் பண்ணிருக்கார், பிறந்த இடம் எப்படி இருக்கு,
ம். முன்னோர்களுடைய சாபங்கள்னு சொல்றாங்க இல்லையா?
முன்னோர்கள் சாபம் வந்து விதி மதியை விட பெரியது.
ம்.
அப்ப முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த தொப்புள் கொடி என்ன தவறு பண்ணிருக்குன்றத சூரியனை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம்.
ம்.
ஏன்னா கதி தான் வெளிச்சமே. அந்த சூரிய பகவான் இல்லைன்னா லைஃப்ல நம்மளால எந்த தோன்றலுமே இருக்காது, எதையும் உருவாக்கவும் முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது. ம்.
ஒரு நாள் சூரியன் மறைஞ்சிடுச்சுன்னா எதுவுமே நடக்காது. அப்ப என்னன்னா ஒரு ஜாதகத்தில் சனி, சந்திரன், சூரியன் இந்த மூன்று கிரகமும் பலகீனப்பட்டுடுச்சுன்னா ரொம்ப கடினமான விஷயம்தான். ஆனா மூன்று கிரகமும் பலகீனப்பட்டு இருக்குமானா நெவர், கண்டிப்பா இருக்காது.
ம். ம்.
ஆகையினாலே இப்ப உடம்புல இன்சுலின் குறையுதுன்னா செயற்கையா இன்சுலின் போட்டு உடம்ப தயார்படுத்துறோம் இல்லையா?
ஆமாம், ஆமா.
உடம்பு குண்டா இருந்ததுன்னா உணவை குறைச்சா உடம்பு இளைக்கலான்றது நிரூபிக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஒரு தூக்கம் அதிகமா இருந்தா உடம்புல இருக்கக்கூடிய நோய் குறையும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அப்போ இந்த இடத்துல எல்லாமே நம்ம வாழ்வியல் என்று சொல்லக்கூடிய மதியினுடைய அடிப்படையில் தான். அப்போ உங்க ஜாதகத்துல விதி கெட்டு இருக்குன்னா நீங்க உங்களை உங்க உடம்பையும் உங்க மனசையும் நேர்மறையான நிலையில், உடம்பு உணவு இதை ரெண்டையுமே நீங்க கரெக்டா எடுத்துக்கிட்டீங்கனாலே நீங்க செய்யற எல்லா விஷயமும் பாசிட்டிவா தான் இருக்கும்.
சோ அந்த விதி, மதி, கதி அப்படிங்கிற வார்த்தையை பொதுவா கேட்டவங்களுக்கு இது அழகா தனித்தனியா பிரிச்சு இதற்கான உள் அர்த்தம் என்ன, அதை நம்ம எப்படி செயல்படுத்தலாம், எப்படி செயல்படுத்தினா நம்ம வெற்றி அடைய முடியும்.
ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஒரு மனிதன் ஆலயத்தில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு பதிகத்துக்குமே மதி வலுவடைகிறார்.
ம்.
ஆலயத்தில் ஏற்றக்கூடிய ஒவ்வொரு விளக்கின் பொழுதும் அவர் ஜாதகத்தில் மதி வந்து வலுவடைகிறார்.
ஓகே,
ஒவ்வொரு ஆலயத்தினுடைய பிரசாதங்கள் பெறும் பொழுதும் மதி வலுவடைகிறார். அப்போ ஆலயம் என்பது அண்டத்தை வந்து பிண்டத்துல கொண்டு வந்து கனெக்ட் பண்ற ஒரு விஷயம். அண்டத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல குவித்து வைத்திருக்கிற விஷயம் தான் ஆலயம். அதுல நம்ம போயிட்டு லகிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அவருடைய மதி தெளிவடையும். அந்த மதியின் மூலம் விதியை கண்டிப்பாக வெல்ல முடியும். அப்படி வென்று காட்டியவர்கள் தான் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே.
அருமையா சொல்லியிருக்கீங்க. மூணுத்துக்குரிய வேறுபாடு என்ன, அதை எப்படி நம்ம ஜெயிக்க முடியும்னு பாக்குற நேயர்களுக்கு எல்லோருக்குமே ஒரு அழகான தேவைப்படுற ஒரு பதிவா இருந்தது. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறோம் சார். நன்றி.
நன்றிமா. வெற்றிவேல் முருகன்.